ஏன் ஆன்மீகத்தை பின்தொடர வேண்டும் என்று இதை பார்த்தால் புரியும். இனிமே குழம்பி தவிக்காதீங்க. தினசரி ஒரு முறை வழிபாடு செஞ்சிடுங்க. தினசரி வாழ்க்கையில் அமைதியும் செல்வமும் பெருக்க ஆன்மீக பழக்கங்கள் முக்கியம். சிறிய வழிபாடுகள் கூட மன நிம்மதியை தரும். வீட்டில் நல்ல சக்தியை ஏற்படுத்தும். சாமி இருப்பது சுரூபம், சுத்தமுள்ள வீடு சொர்க்கம் என்பது போல் இந்த ஆன்மீக வழிமுறைகள் உங்கள் வாழ்வில் ஒளியாக இருக்கும். ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒரு முறையாவது உங்கள் குடும்ப குலதெய்வத்தை நினைத்து நன்றி தெரிவித்து அர்ச்சனை செய்து நைவேத்தியம், பொங்கல் அல்லது இனிப்பு செய்து வழிபட வேண்டும். இது உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பும் செல்வ வளமும் தரும். வாரத்தில் இருமுறை வீடு முழுவதும் மற்றும் குறிப்பாக பூஜை அறையை குமிழிப்பூ, மரவெண்ணெய் அல்லது ஏதாவது நறுமண வழிகளால் சுத்தம் செய்தால் அந்த இடத்தில் உள்ள நிலைமையை கட்டுப்படுத்தும் சக்திகள் நன்மையை தரும். மாலை 6 மணி ஆகியதும் வீடு இருட்டாக இருந்தால் துஷ்ட சக்திகள் நுழைவதற்கான வாய்ப்பதிகம். அதனால் 6 மணிக்குள் வீடு சுத்தமாக இருந்து சாமி படங்களுக்கு முன்பு விளக்கேற்றி poojai செய்ய வேண்டும். பணம் வைக்கும் அலமாரியில் சுவாமி படங்களை வைத்திருப்பதன் மூலம் அந்த இடத்திற்கு நன்மை சேரும். தினசரி poojai செய்து சிறு இலை அல்லது பூவையாவது வைத்து மனதில் நன்மை யாசிக்க வேண்டும். எளிமையான பூவாக இருந்தாலும் சரி, துளசி, செம்பருத்தி, அரளி போன்றவை தினமும் சாமிக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இது உங்கள் மனதின் கட்டுப்பாட்டையும் வழிபாட்டின் தொடர்ச்சியையும் உறுதி செய்யும். ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது காலை அல்லது மாலை உங்கள் வீட்டில் உள்ள சாமியை கும்பிட்டு நன்றி தெரிவித்து மனதை அமைதியாக்குங்கள். இது உங்கள் உள்ளத்திற்கே ஆன்மீக சுத்தத்தை கொடுக்கும். சனிக்கிழமை அன்று எண்ணெய் அல்லது எள்ளு தீபம் ஏற்றி நவகிரகங்களை பிரார்த்தனை செய்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் சனிதோஷம் குறையும். அமாவாசை தினங்களில் உங்கள் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது அல்லது ஒரு பிச்சைக்காரருக்கு உணவளிப்பது உங்கள் குடும்ப பித்ரு தோஷங்களை போக்க உதவும். பிரதோஷம் அன்று விரதம் இருந்து சிவன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்தை காண்பது உங்கள் ஆன்மீக சக்தியை பெருக்கும். நாள்தோறும் குடும்பத்தினர் ஒருவர் வீட்டு சாமிக்கு காலை மாலை நேரங்களில் நேரம் ஒதுக்கி poojai செய்ய வேண்டும். இது வீட்டு வாஸ்து நன்மையை பராமரிக்கும். இந்த ஆன்மீக வழிமுறைகள் அனைத்தும் நம் பழமையான பாரம்பரியங்களில் இருந்து வந்தவை. இன்று இந்த பரபரப்பான வாழ்க்கையில் சில நிமிடங்கள் கூட ஆன்மீகத்தில் செலவிட முடியாமல் இருந்தாலும் இவற்றில் குறைந்தபட்சமாவது தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் நம் மனமும் வீடும் வாழ்வும் நலம் பெறும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.